அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Heena Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோ ஒன்று தான் பார்க்க போகிறோம். என்னென்னா இப்போ லஞ்ச் பாக்ஸுகளுக்கு உங்களுக்கு போட்டு கொடுக்க போகிற மாதிரி வீட்டில் உள்ள சின்னவங்களுக்கு இல்லாட்டி ஸ்கூல் போகிறவங்களுக்கும் உங்களுக்கு இந்த ரெசிபியை உங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். இன்னொரு முறை செஞ்சு கேட்பாங்க. இப்போ நான் வந்து இது வந்து ஒரு மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்காகவும் லஞ்ச் பாக்ஸுக்காகவும் செஞ்ச ரெசிபி தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோக்குள் போகலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு உங்களுக்கு பிரெட் ஸ்லைஸ் தேவை, பான் துண்டு பான் சொல்லுவோம், அது வேணும். அதை நீங்கள் கடையில் வாங்கி எடுத்துலாம், எந்த பிராண்ட் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. சின்ன பேக்கெட்டும் வருது, பெரிய பேக்கெட்டும் வருகிறது. இந்த டேஸ்ட்டான யம்மியான இந்த பிரெட் சாண்ட்விச் எப்படி செய்யணும்னு பார்ப்போம். இதுக்கு வந்து உருளைக்கிழங்கு தேவை. நல்லா பாயில் பண்ணி அதோட தோலெல்லாம் நீக்கி எடுத்துட்டு அதோட வந்து முட்டை தேவை, ரெண்டு முட்டை எடுத்துக்கணும். இப்போ இந்த பான் வந்து இந்த இந்த துண்டு பானை வந்து ஒரு சின்ன பேக்கெட் தான் எடுத்துட்டேன். இது ஒரு மூணு நாலு பேருக்கு சாப்பிடக்கூடிய அளவு போதும். இது ஃபில்லினுக்காக ஃபில்லின் வைக்கிறதுக்கு மாதிரி வெங்காயம், அதோட வந்து தக்காளி, சின்ன பச்சை மிளகாய் கொண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு ஃபேனில் எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு கரண்டி மட்டும் நான் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துன்னு வெங்காயத்தை வந்து நல்லா பெரிய வெங்காயம்னு சின்னதாக இப்படி கட் பண்ணி நல்லா கையாலே உதிர்த்து போட்டுக்கணும். அதோடய வந்து தக்காளி, சின்ன பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்துக்கணும். சேர்த்த பிறகு இதை நல்லா கலந்துட்டுக்கணும். இது வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்புத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கணும். அப்புறம் டக்குன்னு வ வதங்கிடும். நாங்கள் இப்போ அவிச்சு வச்சிருந்த உருளைக்கிழங்கு இப்படி கையாலே உங்களுக்கு மசிச்சு எடுத்துடலும், இல்லைன்னா உங்களுக்கு அந்த கிழங்கு அந்த மெஸ் பண்ணுறதாலே உங்களுக்கு மெஸ் பண்ணி எடுத்துக்கும் மேலும். இப்போ அதுக்கெல்லாம் இதுக்கு வீணாக பாத்திரம் அதெல்லாம் கழுவ அந்த மெஸ் பண்ணுறதெல்லாம் இப்போ கையாலே உங்களுக்கு என்ன எப்படி கலந்துட்டுக்கோங்க. அப்போ அதோட வந்து சிக்கன் நாங்கள் கறி ஆக்கின சிக்கன்லேருந்து ரெண்டு மூணு பீஸ் எடுத்து அதையும் நல்லா கையால் என்ன எப்படி உதிர்த்து போட்டுன்னு உங்களுக்கு சிக்கனுக்கு பதிலாக டின் மீன் இல்லாட்டி ஃபிஷ் அதெல்லாம் எடுத்துடலும். இதுக்கு பதிலாக உங்களுக்கு சிக்கன் மீன் எது வேணுன்றாலும் எடுத்துக்கோங்க. உங்களோட வீட்டில் உள்ள எது வேணுன்றாலும். இப்போ இதுக்கு வந்து உப்பு தூள் கொஞ்சம் தூவி அதை நல்லா வதங்க விட்டுன்னு அது நல்லா வதங்கி வரும். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷத்தில் உங்களுக்கு டக்குன்னு இந்த ப்ரெட் சாண்ட்விச் உங்களுக்கு செஞ்சிடணும். உங்களுக்கு வெளியில் பயணங்கள் போகிற டைமுக்கு உங்களுக்கு பேக்கில் ஒரு பேக்கிங்காகவும் இதை செஞ்சு உங்களுக்கு பேக் பண்ணி எடுத்துப்போம். மேலும் பஸ்ஸில் போகிற டைமுக்கே உங்களுக்கு சாப்பிட்டு போகலும். இப்போ இதுக்கு வந்து காரத்துக்காக மிளகுத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கணும். மிளகுத்தூள் இல்லை கட்டர்த்தூள் அதுவும் சேர்த்துக்கணும். இதோட சின்ன பிஞ்சளவும் ஒரு சீரகத்தூள் சேர்த்துக்குவோம். பின்ன கொஞ்சம் வாசமாக இருக்கும். இப்போ நாங்கள் இதோட வந்து கிழங்கு அந்த சிக்கன் இதெல்லாம் சேர்த்து நல்லா என்ன கலந்துட்டுக்கணும். இதுக்கு கூடுதலாக எண்ணெய் சேர்த்துக்கப்படாது, இல்லைண்டா அந்த ஃபிலிமில் எண்ணெய் வந்து கொஞ்சம் கிச்சு கிச்சுன்னு இருக்கும். இப்போ வந்து நான் வந்து அது கொஞ்சம் வெந்து வரும் வரைக்கும் இந்த முட்டையை நல்லா பீட் பண்ணி எடுத்துட்டேன்.
முட்டையோட கொஞ்சம் மிளகுத்தூள், கட்டர்த்தூள் சேர்த்து கொஞ்சம் உப்புத்தூள் சேர்த்து அதையும் நல்லா அடிச்செடுத்துட்டேன். இதோட கொஞ்சம் ஃப்ரெஷ் மில்க் இருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் வந்து மில்க் பவுடர் கரைச்சி எடுத்து அதை தான் சேர்த்துனேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ வாங்க இதை எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இப்படி ப்ரெட் ஸ்லைஸ் எடுத்து நாங்கள் செஞ்சு வச்சு இந்த கறியை இதுக்கு ஃபில்லினுக்காக மேலால் வச்சு ஒரு ஸ்பூனால் வச்சு இந்த நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நாங்கள் இதில் வந்து அந்த பொட்டாட்டோ சேர்த்துறதால இது வந்து நல்லா அந்த பைண்டிங்காக நல்லா இருக்கும். இந்த கிழங்கு சேர்த்ததால் எல்லாம் சேர்த்த பிறகு இன்னும் இப்படி தான் இருந்துச்சு. இது ஒவ்வொரு துண்டு பானை நாங்கள் இந்த பைண்டிங் வச்சதால் அடுத்த துண்டு பானை இன்னும் எப்படி நல்லா சேர்த்து எடுத்துக்கணும். இன்னும் அப்படி எடுத்த போகிற இதை வந்து நாங்கள் ஒரு ஃபேனில் தான் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இதுக்கு வந்து ரோஸ்டர் எதுவும் தேவையில்லை. ஒரு ஃபேனில் பட்டர் சேர்த்துக்கோங்க, ஒரு டீஸ்பூன் மாதிரி சேர்த்து அதை நல்லா மெல்ட் ஆக விடுங்க. விட்ட பிறகு இந்த ப்ரெட்டை வந்து இந்த நாங்கள் எடிட் பண்ணி எடுத்துக்கணும். எடிட் பண்ணிட்டா இந்த முட்டை கலவையில் போட்டு நல்லா இன்னப்படி ரெண்டு பக்கமும் சேர்த்து போட்டு எடுத்துக்கோங்க. எடுத்த பிறகு இதை வந்து ஒரு ஃபேனில் இன்னப்படி போட்டுக்கோங்க. போட்ட பிறகு இது வந்து ஒரு பக்கம் நல்லா ரோஸ்ட் ஆகி வர சில கொஞ்சம் பட்டர் சேர்த்துக்கோங்க ஓரங்களுக்கு. அப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நல்லா பைண்டி நல்லா சேர்ந்து இருக்கிறத ஒரு பிளேட்டை வச்சு அதுக்கு மேலே ஒரு பாறை மூடி வச்சுருந்தேன். அப்போ அது வந்து நல்லா ஃபில்லிங் வந்து நல்லா சேர்ந்து வரும். இப்போ ஒரு பக்கம் ரோஸ்ட் ஆகின பிறகு திருப்பி போட்டு அடுத்த பக்கத்தையும் போட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு டின்னருக்குண்டாலும் டக்குன்னு செஞ்சிடலாம் பிரெட் ஸ்லைஸ் வீட்டில் இருந்தால். இந்த சேனலை புதுசாக பார்க்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டனை அழுத்தி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் இதில் வர வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வந்து சேரும். அப்கமிங் வீடியோவிலெல்லாம் உங்களுக்கு பார்த்துக்கொள்ளலாம். ரெண்டு பக்கம் ரோஸ்ட் ஆகின போகிற இன்னப்படி இறக்கி எடுத்துடணும். கருகிராமல் இருக்கணும் முக்கியமாக. அந்த ஃப்ளேம் நெருப்பை வந்து நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை செஞ்சு பாருங்கள். பிகினர்களாலையும் டக்குன்னு இதை செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான். உங்களுக்கு டின்னருக்கு இல்லாட்டி பிரேக்ஃபாஸ்ட் இல்லாட்டி ஈவினிங் எது வேணும்னாலும் டக்குன்னு பசி வந்தால் உடனே செஞ்சிடலாம். இந்த ரெசிபி ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும். இப்போ இதை உங்களுக்கு இப்படி கட் பண்ணி சாப்பிடணும், இல்லை அப்படி ஃபுல்லாகவும் எடுத்து சாப்பிடலாம். நான் வந்து கட் பண்ணி பிரேக்ஃபாஸ்ட்டு செஞ்சதால் நான் வந்து லஞ்ச் பாக்ஸுக்கும் போட்ட மகளுக்கு அனுப்பிட்டேன் ஸ்கூலுக்கும். பிள்ளைகளுக்கு இப்படி செஞ்சு கொடுத்து பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு துளி கூட மீயாது எல்லாம் சாப்பிட்டு வந்துடுவாங்க. பண்டை காலையில் எடுத்த பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக செஞ்சது. அப்புறம் இன்னும் ஒரு வேலை இருந்துச்சு. சீரகம் பவுடர் முடிஞ்சிட்டு அப்போ சீரகம் கழுகி முதல் நாளே காய வச்சுட்டு அதை வந்து கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டேன். ரோஸ்ட் பண்ணி எடுத்ததை ஒரு மிக்சி ஜாரில் போட்டுனேன். சின்ன கப்பில் தான் அப்படி போட்டு அதை பல்ஸ் முறையில் அடித்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இது வந்து இந்த ஃபிஷ் கறி, பீஃப் கறி, சிக்கன் எது வேணும்னாலும் ஒரு கறிக்கு போட்டால் நல்ல மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் இதை செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சு பாருங்கள். உண்மையில் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறோம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் சந்திக்கும் வரை thanks for வாட்சிங். வீடியோ லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாம பார்த்து ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.